உட்கார்ந்து கொண்டு ஏராளமான மன உளைச்சலுக்கு இன்றைக்கு ஊழியர்களை, உதவியாளர்களை ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. திடீர் ஒரு ஊழியரை சஸ்பெண்ட் பண்ணணும்னா என்ன வழிமுறை? முதல்ல அவங்களுக்கு என்ன குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு குறிப்பான கொடுக்கப்பட்டுச்சா, அதன் மீது விளக்கம் கேட்கப்பட்டுச்சா, அதன் மீது ஆதார புகார்கள் கொடுக்கப்பட்டு, யாரை குற்றம் சொல்கிறாரோ அந்த ஊழியரோ உதவியாளரோ தன்னுடைய விளக்கத்தை சொல்லி அந்த விளக்கத்திற்கு பின்னாலும் அவர்களுடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? எதுவுமே இல்லாமல் தானடித்த மூப்பாக சர்வாதிகாரத்தனமாக அதிகாரிகளுடைய இந்த அடாவடித்தனத்தின் விளைவாக நான் என்ன விவோவை விட்டு அவங்க வீட்டுல போய் சஸ்பென்ஷன் ஒட்டிட்டு வா என்று சொன்னால் நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு புரியல. செய்யலாம் என்று அதிகாரிகள் நினைக்கிறாங்களா? அதை மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் அனுமதிக்கிறீங்களா என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் கேட்க விரும்புகிறோம். இல்ல மாவட்ட ஆட்சியாளர் ஆட்சியாளருடைய கவனத்திற்கு வருகிறார்களா? கேட்டா மாவட்ட ஆட்சியரின் அறிவுரையின் பேரில் தான் மாவட்ட ஆட்சியர் கையெழுத்து போட்டுதான் இந்த சஸ்பென்ஷன் உத்தரவு வருகிறது என்று சொல்கிறார்கள். எனவே மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் இதன் மீது உரிய முறையில் என்பதை தயவு கூர்ந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வர விரும்புகிறோம். ஏதோ இதை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. சிஐடியிலிருந்து நாங்கள் நேரடியாக வந்து இந்த ஊழியர்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக அன்னைக்கு பிஓ பேசிட்டு போயிருக்கோம். தான் நடித்த மூலமாக ஊழியர்களை பழிவாங்கக்கூடிய நோக்கத்தோடு செயல்படக்கூடிய பேரு சரசா. அந்த அம்மா என்ன சொல்லுது? எங்க முன்னாடியே இந்த அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தினுடைய என்று மிரட்டுறாங்க. அப்ப குற்றம் உள்ள தானே குறுகுறுக்கா? குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்குமா இல்லையா? நாங்க அப்பயே அவங்களுக்கு கண்டிச்சோம். யாருக்கு என்ன பேசுறீங்க? ஒரு அதிகாரிகளுக்கு முன்னாடி வந்து பேசுவதற்கு இங்க வந்தா வரக்கூடாதுன்னு சொல்வதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? மாவட்டம் வேலை செய்யலைங்கிறதுக்காண்டி நாங்க வரலங்க. என்ன பிரச்சனை? அந்த எதுவுமே இல்லாம தான் நினைத்த முன்பாக நீங்க எதை வேணாலும் செய்யலாம் என்று சொன்னால் அதை அனுமதிக்க முடியாது. உரிய முறையில் வேலை செய்யறாங்க. இவ்வளவு பணிகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சென்டர்களுக்கான எல்லா தொகையும் கொடுக்கப்படுதா? மின்சார கட்டணம் கொடுக்கப்படுதா? வாடகை கொடுக்கப்படுதா? எப்படி வந்து அந்த சென்டர் நடந்து முறையாக இந்த அரசாங்கத்திற்கு எந்த கெட்ட பெயரும் ஏற்படாத வகையில இந்த திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊழியர்களை, உதவியாளர்களை சக ஊழியர்களாக, மனிதர்களாக முதல்ல பாவிக்கணும். மனிதர்களாக முதல்ல பாவிக்கணும். ஏதோ உதவியாளர் சங்கம் உறுதியான முறையில் மிக பிரம்மாண்டமான மிக வலுவான போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு மதுரை மாவட்ட நிர்வாகம் துவக்கி வைக்க வேண்டாம் என்பதை நாங்கள் நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே உணர்வை புரிந்து கொள்ளுங்கள்.